இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பு மாத்திரையை வச்சு டிஃப்ரெண்டான எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ண போகிறோங்க. இதுக்காக ஒரு 10 டப்பா வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு டப்பாவில் மொத்தம் 50 இருக்கும். மொத்தம் 10 டப்பாவில் 500 இருக்குங்க. ஒவ்வொன்றையாக பிரித்து இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸில் வந்து இந்த மாதிரி தட்டிக்கிறேன். இதில் வந்து மொத்தம் வந்து 500 பாம்பு மாத்திரை இருக்குங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்குது. சரி ஓகே, இதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது எல்லாத்தையும் ஒரு குழியில் வந்து தட்டி வந்து பொருத்தி வைக்க போகிறோம். இதுக்காக ஒரு குழி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தோண்டிக்கிறேங்க. இதில் தான் எல்லாத்தையும் தட்ட போகிறோம். அப்படியே வந்து மேலேருந்து அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து இதில் வந்து தட்டிக்கிறேன். இதுக்கடுத்து இதை வந்து பொருத்தி வைக்கலாங்க. எந்த மாதிரி வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்கங்க, இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பர்பஸ் தான். சரி ஓகே, இந்த மாதிரி லைட்டர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அப்படியே கவுத்தி போட்டுடலாம். சரி, 1 2 3 ஸ்டார்ட்.
இதுனா தீபாவளி டைம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வந்து இதை கவுத்தி வந்து போட்டுடலாம்.
போட்டாச்சுங்க. எப்படி வரப்போகுதுன்னு தெரில,
எப்படி வந்து பாம்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க.
வர ஆரம்பிச்சிருச்சே. மேலே வருதா? வர மாட்டேங்குது. வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஐயோ பயங்கரமா இருக்குங்க. தீ மட்டும் தான் தெரியுது. ஏய் குபு குபு குபுன்னு அடிக்குது. ஏ வர்றோம், வந்துருச்சு. போ, அது சின்ன குழி, இது பெரிய குழியில இப்படி போ. தீ பயங்கர அனலுங்க, அந்த அளவுக்கு அனல் அடிச்சிச்சு. சுருண்டு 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 சுருண்டு, அதாவது குழியில கீழ இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு. அது போக வந்து ஒரு மாதிரி வந்துச்சுங்க.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வளோ பெருசாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. ரொம்ப கட்டியாக இருக்குங்க. ஸோ அதை வந்து அழுத்துறதே வந்து கறிக்கட்டை மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வந்து ரொம்ப ஹார்டாக வந்து வந்திருக்கு. நார்மலாக பாம்பு மாத்திரை வந்து லேசாக இருக்கும்ல, இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்கன்னு சொன்னதுக்கு ரீசன் வந்து ரொம்ப புகை வந்துச்சுங்க. நானே எதிர்பார்க்கல. ஸோ அதனால் இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நானும் இனிமேல் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ட்ரை பண்ண மாட்டேங்க. இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.